ஒரு விலை உயர்ந்த டிராயிங்கை திருடுறதுக்காக இந்த லேடி அந்த டிராயிங் வச்சிருக்க இடத்துக்கு வரா. அங்க அவளோட கால் ஸ்லிப் ஆகி ஹீல்ஸ் உடஞ்ச மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறா. அதனால அவளை கூட்டிட்டு போய் ஒரு பார்சல்ல உட்கார வைக்கிறாங்க. அதுல தான் அந்த டிராயிங் இருக்கும். அதனால அதுல சென்ட்டை ஊத்த ஆரம்பிக்கிறா. அங்க இருந்த ஆளுங்க உடனே அந்த லேடியோட ஹீல்ஸை சரி பண்ணி தரானுங்க. அந்த கேப்ல இந்த லேடி நிறைய சென்ட் அது மேல ஊத்தி விட்டுடுறா. பேக்கேஜ் எல்லாத்தையும் வண்டியில ஏத்தி கொண்டு போறானுங்க. அந்த வண்டி பின்னாடியே ஒரு ஆள் பைக்ல போறான். கூடவே அந்த வண்டி டிரைவர் எல்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக அவங்க முன்னாடி கார்ல போறா. அந்த டிரைவரும் இந்த லேடியை பத்தி பேசிட்டு இருக்கானுங்க. அந்த கேப்ல இந்த பைக்கர் ட்ரக்குக்கு அடியில போயிடுறான். கரெக்டா ட்ரக் எடுக்கும் போது பேலன்ஸ் பண்ணி எப்படியோ நின்றுடுறான். அப்படியே அந்த ட்ரக்குக்கு அடியில ஓட்டையை போட ஆரம்பிக்கிறான். பின்னாடியே கார்ல வராங்க. அந்த லேடி காரை ஓட்ட ஆரம்பிக்கிறான். அதுல இருந்து ஆள் அந்த ட்ரக்ல ஏறிடுறான். அதுக்கப்புறம் ட்ரக்கோட கதவை திறந்து அந்த சென்ட் ஸ்மெல் அடிக்கிற பார்சலை தேடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வழியா அது கிடைச்சிருது. அதுக்கப்புறம் ட்ரில்லிங் மிஷினை வச்சு திறந்து அந்த டிராயிங்கை எடுத்துடுறான். இந்த டிராயிங்கை வச்சு கோடீஸ்வரன் ஆக போறானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த டிராயிங்க்கு வேல்யூ அதிகம். அதை சேஃபா பேக் பண்ணி ட்ரக்குக்கு அடியில வெயிட் பண்றவங்க கிட்ட கொடுத்துடுறான். அந்த இடத்துல அவனோட வேலை முடிஞ்சிருது. உடனே ட்ரக்ல இருந்து கீழே ஜம்ப் பண்ணிடுறான். அடுத்தது அந்த ட்ரக்குக்குள்ள இருக்க ஆளு மேல இருக்க லைட்டோட ஸ்க்ரூ எல்லாம் திறக்கிறான். அப்படியே அங்க இருக்க வழியா மேலே ஏறி அவன் போட்டிருக்க பேராஷூட் ஓபன் பண்ண உடனே அந்த இடத்துல இருந்து பறக்க ஆரம்பிச்சிடுறான். இவங்க போட்ட பிளான் ஒரு வழியா சக்சஸ் ஆயிடுது.